உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் குரு பகவானுடைய பெயர்ச்சி. மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. அப்படி மிதுனத்துக்கு வரக்கூடிய அந்த குரு பகவான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள், இதுதான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு தேவையான சில நல்ல விஷயங்கள் இந்த பதிவின் மூலியமாக கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ குரு பகவானுக்கு இஷ்டமானது எது அப்படின்னா குங்குமப்பூ. சார், குங்குமப்பூ விலை ஜாஸ்தியே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் தப்பு இல்லை. அந்த குங்குமப்பூ எதுக்கு சாப்பிட்றது அப்படின்னா, இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க குங்குமப்பூ சாப்பிட்டா குழந்தை வெள்ளையாக பிறக்கும், இல்லை சிகப்பாக பிறக்கும் அப்படின்னு. அப்படி இல்லை. அந்த குங்குமப்பூ சாப்பிடும்போது குரு தோஷம் இருக்காது. குரு தோஷம் இல்லாமல் குருவுடைய ஆசீர்வாதத்தில் அந்த குழந்தை பிறக்கும். இப்போ நாம் எதுக்கு நாம் சாப்பிட சொல்கிறோம் அப்படின்னா, அந்த குங்குமப்பூ விலை ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, வாங்குங்க. 2 இதழ்களை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிடுங்க. இந்த குங்குமப்பூவை சாப்பிடும்போது மன தைரியம், குருவுடைய பிரீத்தி கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இது போக சுத்தமான குங்குமம், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நெத்தியில அந்த சுத்தமான குங்குமத்தை வச்சுட்டு வந்தீங்கன்னா, அந்த குங்குமத்தை வச்சுட்டு நீங்கள் சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. என்னுடைய கஷ்டங்கள் பரிகாரமாகணும், எனக்கு நல்லது நடக்கணும், என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். இந்த simma rasi, இந்த சிம்ம ராசிக்கு குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இந்த 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்கிறது ஒரு லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்ததே மிகப்பெரிய யோகம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அப்ப இந்த பீரியட்ல ஃபர்ஸ்ட் அவங்க செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, திருநள்ளாறு கண்டிப்பாக போயிட்டு வரணும். இல்லைன்னா திருக்கொள்ளிக்காடு கண்டிப்பாக நீங்க போயிட்டு வரணும். அந்த தெய்வத்தை மட்டும் வணங்கி வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் பரிகாரமாகும். அப்போ நீங்கள் ஏதாவது ரூபத்தில் ஒரு நல்ல லெவலுக்கு வருவதற்குண்டான கிரக அமைப்புகள் நல்லா இருக்குது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் உங்களுக்கு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது வந்து உங்களுக்கு அஷ்டம சனி காலகட்டமும் கூட. அப்போ அந்த அஷ்டம சனியில் நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் இது சிம்மராசிக்காரங்களுக்கு. அது போக இந்த பீரியடில் நாம் வந்து ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும். அப்போ வந்து உடல் பயிற்சி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட, அவசியமானதும் கூட. அப்போ இந்த நரம்பு பிரச்சனை, இந்த எலும்பு பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த வைத்தியமாகப்பட்டது இந்த பீரியடில் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அது போக அது ஏதாவது ரூபத்தில் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முற்றிலும் குணமாவதற்கு ஒரு 100ல் ஒரு 10% தான் குணமாகும். இது 90% பேருக்கு அது அந்த அந்த மருத்துவம் பண்ணிக்கலாம் முடியும், அது முற்றிலும் குணமாவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் வந்து நம்ம உடற்பயிற்சி பண்ணணும்னு சொன்ன உடற்பயிற்சி பண்ணுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அது போக நீங்கள் இப்போ வந்து மக்கள் மூலியமாக, உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக அவங்களுக்கு படிப்பு சரியாக வரல, அவங்களுக்கு வேலை கிடைக்கல, அவங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகலை, திருமணமாகி வேலை கிடைச்சி அவங்களுக்கு நல்ல தொழில் அமையலை, ஒரு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆயிட்டாரு, குழந்தை பாக்கியமும் இன்னும் கிடைக்கல, இப்படிங்கிற வருத்தங்கள் கடந்த காலத்தில் நிறைய இருந்திருக்கும். அந்த வருத்தங்கள் எல்லாமே இந்த பீரியடில் உங்களுடைய மக்களுக்கு படிப்படியாக குறைய போகிறது. வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும், ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணுவார், உங்கள் மக்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பேரு கிடைக்கும். இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? கண்டிப்பாக எல்லா வசதி வாய்ப்புகளும் உங்கள் மக்களுக்கு நிறைஞ்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த பீரியட்ல கிரகங்கள் வலுத்திருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் மக்களுக்கு இது எல்லாமே ஓகே. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனையோ சில கஷ்டங்களோ இந்த பீரியடில் இருக்கலாம். அப்போ அந்த கடன் பிரச்சனை நமக்கு தீருமா, அந்த கஷ்டங்கள் நம்மளுக்கு தீருமா அப்படின்னா குரு பகவான் ஆகப்பட்டது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ அந்த 5ஆம் இடம் என்பதே தன்னுடைய திறமை, அறிவு, வளர்ச்சி, முன்னேற்றம். அப்போ அந்த 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு கடன் எவ்வளவு இருந்தாலும் அந்த கடன் தீரக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்ப்புகளை நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மூலியமாக கண்டிப்பாக கொடுத்துருவார். அந்த தொழிலில் சம்பாரிச்சு நீங்கள் நல்லபடியாக சம்பாரிச்சு ஒரு நல்ல வருமானத்தை கண்டிப்பாக தேடலாம்.
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள் இந்த பீரியடில் வெளியில் வரும். அப்போ அந்த திறமைக்கு தகுந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறை, உணவுத்துறை, ஏதாவது ஒரு பொசிஷனில் நல்ல பொசிஷனில் வரக்கு, 10 பேர்த்துக்கு லீடர்ஷிப் வரக்கு, அந்த 10 பேர்த்தில் நீங்கள் ஒருத்தராக இருப்பீங்க. அந்த லீடர்ஷிப் இப்போ உங்களுக்கு தேடி வரும். ஒரு தலைவர் பொறுப்பு உங்களுக்கு வரும். கோயில்களில் ஒரு தர்மகர்த்தாவாக வரலாம், ஒரு அறங்காவலராக வரலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த பீரியடில் இருக்குது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களில் நீங்கள் இருந்திருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து நிவர்த்தியாகி நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்போ நீங்கள் இந்த பீரியடில் கேர் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் பற்றி தான். அப்போ அந்த ஹெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா மருத்துவ ரீதியாக நீங்கள் சரி செய்து கொள்வது தான் இப்போ உங்களுக்கு வந்து அந்த உடல் ரீதியான சில முயற்சிகளை, அதற்கு உங்கள் உடம்புக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வைத்தியத்தின் மூலியமாக தீர்த்து கொள்வது நல்ல விஷயம். அது போக நீங்கள் தூர பிரயாணம் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது, வெளிநாட்டில் சிட்டிசன் ஆகணும்னு நினைக்கிறது, வெளிநாட்டில் சொத்து வாங்கணும்னு நினைக்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் கேபிட்டல் போடணும்னு நினைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அஷ்டம சனி இருக்குதே, நம்மளை கெடுத்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கெடுக்காது. குரு பகவான் 11ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாங்க, 5ஆம் இடத்தை பார்க்குறாங்க, 7ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. இதை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மலை போல் கஷ்டங்கள் வந்தாலும் பனி போல் கண்டிப்பாக நீங்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வளர்ச்சியாக தான் இருக்கும் மொழியோ, கண்டிப்பாக நீங்கள் படிப்படியாக கீழே போயிடுவீங்க, இன்னுமே கஷ்டப்படுவீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. சிம்மராசிக்காரங்களே, இந்த பீரியடில் உங்களுடைய மனைவியால் நீங்கள் நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. அவங்களுக்கும் வேலையோ பிஸ்னஸோ ப்ரமோஷனோ நல்ல சம்பள உயர்வோ இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பீரியடில் நல்லா இருக்குது. சில சிம்மராசிக்காரங்களாகப்பட்டது மனைவி மேலே பாசம் இல்லாமல், அன்பு இல்லாமல், காதல் இல்லாமல் இருந்திருப்பீங்க. இதனால் பிரிவு கூட வந்திருக்கலாம், பிரச்சனை கூட வந்திருக்கலாம். இந்த பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க மேலே காட்டக்கூடிய அன்புக்கும் அரவணைப்புக்கும் அளவே இல்லை. அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, உங்களுக்கு இந்த அளவுக்கு அன்பு காட்ட தெரியுமா, இந்த அளவுக்கு பாசம் காட்ட தெரியுமா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் பாசமாகவும் அன்பாகவும் ரொம்ப காதல் பண்ணுவீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய குடும்பம் கண்டிப்பாக கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ராசியில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.